Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் இடமே இல்லை அப்படின்னா கூட ஒரு சின்ன தொட்டி இருந்தால் போதும், அழகாக பூக்கள் பூத்து ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இது. இத்தனை நாள் இந்த செடியை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ண வச்ச ஒரு செடி பாட் மேரிகோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய calendula பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செடிகள் நர்சரிஸில் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. பட் ஆனால் சீட்ஸ்லேருந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வளர்த்து கொண்டு வந்துட முடியும். இந்த சீட்ஸ் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கையில் வச்சுருக்கும் போது ஏதோ புழுக்கில் வச்சுருந்த ஒரு ஃபீலிங். பட் என்னென்னா germination ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவும் முளைச்சி வந்துடுறாங்க. இந்த சீட்ஸை நான் பயோகார்வில் இருந்தால் வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி விதைகளை போட்டுட்டு நீங்கள் டைரெக்டாக அதே தொட்டியில் அப்படியே செடிகளும் வளர்க்கலாம். இல்லைனா விதைகள் போட்டு நாற்றுகள் எடுத்து வேறு தொட்டிகள்லையும் மாற்றி வச்சுக்கலாம். நான் எப்பவும் போல் ஆர்வக்கோளாறில் நிறைய விதைகள் போட்டதுனால நிறைய செடிகள் வந்து முளைச்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட 4 தொட்டிகளில் வச்சுருக்கேன். சின்ன தொட்டியாக இருந்ததுன்னா, ரொம்ப குட்டியோண்டு தொட்டினா ஒரு செடி அந்த மாதிரி வைங்க. இல்லைனா ஒரு 2 செடி வந்து மேக்ஸிமம் வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க வந்து சைடில் இருந்தும் வந்து கிளைகள் விட்டு அங்கேருந்தும் வந்து மொட்டுகள் வைக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் ஸ்பேஸ், குட்டியோண்டு ஸ்பேஸ் கொடுத்தா போதுமானது. ஹைட்டெல்லாம் ரொம்பவே வளர மாட்டாங்க. ரொம்ப குட்டையாக அப்படியே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஹைட் வந்து வளர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மேக்ஸிமம் அந்த அளவுக்கு தான் வந்து வளர்ச்சி வந்து இருக்குது. இந்த விதைகளை வந்து எப்போ முளைக்க போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெஸ்ட்டு வந்து ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் அந்த டைமில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா முளைப்பு திறன் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு வரக்கூடிய மழைகள் வந்து வர்றதுனால செடிகள் நல்லா வளர்ந்து வரும். அதே வந்து அதை விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த தைப்பட்டத்துக்கும் நம்ம போடலாம். எஸ்பெஷலி மார்ச் ஏப்ரல் இந்த சீசன்லாம் போடலாம். பட் என்னென்னா அடிக்கடி நம்ம கவனிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மார்ச் ஏப்ரல்லாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தண்ணி வந்து கரெக்டாக இருக்கா, ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு டக்கு டக்குன்னு காஞ்சி போயிடும். இந்த செடிகள் வந்து 2லேருந்து ஒரு 4 நாளைக்குள்ளேயே உங்களுக்கு வந்து செடிகள் வந்து முளைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் அதுலேருந்து ஒரு 45லேருந்து ஒரு 60 நாளைக்குள்ளேயே உங்களுக்கு பூக்களும் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பிப்ரவரி கூட ஒரு கரெக்டான மாதம்தான். இப்போ நீங்கள் விதைகள் போட்டிங்கன்னா கூட செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். இந்த பூக்களில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மஞ்சள் கலர் வந்து ரொம்ப காமனான ஒரு கலர். இதே சேம் கலரில் வந்து நடுவில் இருக்கிற அந்த இது பார்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். நல்லா டார்க் ஆரஞ்சில் இருக்கும். அது ஒரு கலர். அதுக்கப்புறமா ஃபுல்லாகவே இதழ்கள் எல்லாமே ஆரஞ்சு கலரில் வந்து பூக்கள் வந்து வரும். இன்னொரு கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாண்டில் ஆர் அது என்ன கலர்னு எனக்கு சொல்ல தெரியல, ஒரு மாதிரி வெளிரி போன ஒரு கலர் மாதிரி இருக்கும். பட் பார்க்க அழகாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸுமே இந்த வீடியோவில் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த செடியில் பூச்சி தாக்குதல் அப்படின்னா பெருசாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த லீஃப் மைனர் ஒன்று இருக்கும், அது கண்டிப்பாக வரும். அது போக வந்து இந்த குளிர்காலத்தில் இந்த மாதிரி குட்டி குட்டி புழுக்கள் இருக்கும். இந்த புழுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோத் இல்லைன்னா சின்ன சின்ன பட்டர்ஃப்ளைஸோட கேட்டர்பில்லர்ஸ் இவங்க இருப்பாங்க. அண்டு இது வந்து அந்த கூலர் அந்த ஒரு வின்டர் சீசனில் தான் வந்து இருப்பாங்க, மற்ற டைமில் வந்து இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆஃபிட்ஸ். இப்போ ஏன் நான் கீழே இருக்கிற இலைகள்லாம் வந்து பிச்சு விட்டுருக்கேன்னா அந்த புழுக்காக கிடையாது. இது என்ன மேக்ஸிமம் முடிஞ்சால் ஒரு செடி, நிறைய செடி இருக்குது, ஒரு செடி தானே சாப்பிட்டுட்டு போட்டுன்னு விட்டாச்சு.
உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு பூச்சி எங்கேயாவது 1-2 இடத்துல இருக்கும். ஸோ அதனால் கீழே இருக்கிற இலைகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பழுத்துருச்சு அப்படின்னா நான் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா ரொம்ப அடர்த்தியாக கீழேருந்து குட்டி செடினாலும் கொஞ்சம் அடர்த்தியாக வந்து கீழேருந்து வர்றதுனால அந்த இலைகள்லாம் ரிமூவ் பண்ணும்போது இந்த மாவு பூச்சி போய் உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறத நம்ம கொஞ்சம் தவிர்க்கலாம். மற்றபடி இந்த லீஃப் மைனருக்குலாம் நம்ம மீனமிலம் தெளிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் அது கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு எந்த பூச்சி தாக்குதலோ இல்லைன்னா நோய் தாக்குதலோ இது வரைக்கும் இந்த செடியில் நான் பார்த்தது கிடையாது. அடுத்ததாக சூரிய வெளிச்சம். சூரிய வெளிச்சம் கண்டிப்பாக ஒரு 6 மணி நேரமாவது நேரடி சூரிய வெளிச்சம் இருக்கிற இடங்கள்ல இந்த செடிகள் இருக்கணும். நீங்கள் ஃபுல் டே வந்து டைரக்ட் சன்லைட்டில் வச்சிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் ஒரு ஏப்ரல் மேக்கு அப்புறம் அதிகமாக வெயில் அடிக்கிற காரணத்தினால கண்டிப்பாக மத்தியான நேரம் கொஞ்சமாச்சும் பார்ஷியல் ஷேட் கொடுக்கணும். ஓவர் வெயில் வந்து இந்த செடிகள் தாங்காது. அதே மாதிரி மழைக்காலங்களில் ரொம்ப மழை பெய்யுது அப்படின்னாலும் நம்ம அடிக்கடி கிளறி கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு அந்த மழை தண்ணி படாத இடங்களில் மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப மழை பெஞ்சாலும் சரி, ரொம்ப வெயில் அடித்தாலும் சரி, இந்த செடிகள் வந்து கொஞ்சம் தாங்கிறது கஷ்டம். தண்ணி வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மண் வந்து ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த செடிகள் வந்து வாடுறதுக்கு ஆரம்பிச்சிரும். ஸோ கரெக்டாக வந்து ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப வந்து மண்ணை வந்து ட்ரை ஆகிறதுக்கு நம்ம விடக்கூடாது. தொட்டிகளில் எப்போவுமே வடிகால் வசதி நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது எப்படி வடியுது, கரெக்டாக இருக்கா இல்லையா, எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொட்டிகளில் நீங்கள் தண்ணி ஊற்றும் போது ஒரு 2 நிமிஷம் தேங்கி நிற்கிறது நார்மலான ஒரு விஷயந்தான். ஏன்னா நம்ம கரெக்டாக எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறது தெரியாது. கொஞ்சமாக ஊற்றுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ஜாஸ்தியாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயும் தேங்கி நிற்கிது, கீழே வந்து எதுவுமே தண்ணி எக்ஸஸ் வாட்டர் வந்து வெளியில் வரல, அதுக்கப்புறமா அந்த மேலே இருக்கிற மண் வந்து ரொம்ப செகதி மாதிரி இருக்குது, இந்த செம்மண்லாம் அப்படியே தண்ணியில் குழப்புனீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், நெளி நெளின்னு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அப்போ ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கரெக்டாக இல்லை, மண் கலவை சரியாக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மண் கலவை வந்து கொடுத்துக்கணும். ப்ரொபகேஷன் வந்து விதைகள்லேருந்தே நம்ம பண்ணிக்க முடியும். இதுதான் வந்து விதைகள். இந்த பச்சை கலரில் ஒரு மாதிரி அப்படியே வளைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து விதைகள். அதை கொஞ்சம் காஞ்சிட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகும்போது அந்த டைமில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பட் என்னென்னா கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா இது சீக்கிரமாக ப்ரௌன் கலரில் ஆகி செல்ஃப் சீடிங் வந்து ஆயிரும் இந்த விதைகள். ஸோ அதுவே வந்து விழுந்து அதுவே வந்து முளைக்கவும் ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வேணும்னா இந்த சீட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சேகரிச்சும் வைக்கலாம். 1-2 சீட்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி விட்டு வைக்கலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி விதைகளை விட்டு வச்சுட்டு மற்ற பூக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் டெட் ஹெட்டிங் பண்ணும்போது அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்து நிறைய வைக்கும் இந்த செடிகளில். முதல் முறையாக பூ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே இலையோட இலையாக ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். காம்பு வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து வந்து மொட்டுக்கள் வைக்கும்போது காம்பு நல்லா நீண்டுட்டு பூக்கள் வந்து தனியாக தெரியும் பார்க்குறதுக்கே. அண்ட் இந்த பூக்கள் வந்து தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுறதுனால நீங்கள் உங்களோட காய்கறி தோட்டங்களில் கூட இந்த செடிகளை கீழே வைக்கலாம். இடமும் நிறைய எடுத்துக்காது. தக்காளி மாதிரியான செடிகளுக்கு கீழே வந்து இந்த செடிகளை வந்து நீங்கள் நட்டி வைக்கலாம்.
உரங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம மண் கலவையில் கொடுக்குறோம் இல்லையா, அதனால் பெருசாக தேவை கிடையாது. ஸோ மண் கலவை வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 மாதம் கழித்து வேணும்னா நீங்கள் வந்து உரங்கள் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பூக்கள் வந்து ஒரு 50 நாள் ஆகியும் எனக்கு மொட்டுக்களே வர மாதிரி தெரியல அப்படின்னா மீன் அமிலம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுறதன் மூலிமா சீக்கிரமாக மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ ரொம்பவே ஈஸி, பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணக்கூடிய ஒரு செடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து இடவசதி ரொம்ப தேவை கிடையாது. ஒரு சின்ன இந்த கருப்பு கலரில் தொட்டி வரும் தெரியுமா, நீங்கள் இந்த நர்சரிஸில் இருந்தெல்லாம் வாங்கிட்டு வருவீங்க இல்லையா, அந்த தொட்டியில் கூட இந்த விதைகளை போட்டு நம்மளால் இந்த செடிகளை வளர்க்க முடியும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பூக்கள் பூக்கும்போது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். பட் நேரில் பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பூக்கள் பிடிக்கும்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. கார்டனிங் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.